இன்னைக்கு நம்ம திருச்செங்கோட்டுல ஒரே கொண்டாட்டம் தான். நம்ம தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினோட 49வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்செங்கோடு திமுகவினர் சும்மா அதிர விட்டுருக்காங்க. முதல்ல திருச்செங்கோடு கிழக்கு மற்றும் மேற்கு நகர திமுக சார்பா அரசு ஆஸ்பத்திரியில சிகிச்சை பெற்று வர உள்நோயாளிகள் எல்லோருக்கும் பால் மற்றும் பிரெட் கொடுத்து உதவி இருக்காங்க. அப்படியே புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனா அங்க உதயநிதி நற்பணி மன்றம் சார்பா 11 கிலோ கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு உணவும் வழங்கி கொண்டாடினாங்க. நகர இளைஞரணி சார்பா பஸ்ல பயணம் செஞ்ச பயணிகளுக்கு இனிப்பு கொடுத்து தங்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிகள்ல மேற்கு நகர பொறுப்பாளர் நடேசன், கிழக்கு நகர பொறுப்பாளர் கார்த்திகேயன், சேர்மன் Nalini Sureshbabu, மாவட்ட வழக்கறிஞர் அணி சுரேஷ் பாபு, இளைஞர் அணி செங்கோட்டுவேல், நற்பணி மன்ற தலைவர் கஜேந்திரன் மற்றும் கவுன்சிலர்கள், மகளிர் அணியினர்னு திமுக நிர்வாகிகள் பலரும் திரளா கலந்துகிட்டாங்க. மொத்தத்துல நம்ம ஊர்ல துணை முதல்வர் பிறந்தநாள் விழா சிறப்பா நடந்துச்சு. இது போல லோக்கல் நியூஸ் அப்டேட்களுக்கு மறக்காம VM Talks follow பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.